Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை உபாகமம் 11வது அதிகாரம் 13வது வசனம், 14வது வசனமும் 15வது வசனமும் சொல்லுறது பாரு. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளின்படி கீழ்ப்படிந்தால். நீங்க நல்லா கவனிங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே உங்கள் முழு இருதயத்தோடு, எப்படி தேவனை தேடணுமா? முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி, அப்ப அவரை முழு இருதயத்தோடு சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால். அப்ப 14வது சொல்லுவார், நீ உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு நான் ஏற்ற காலத்திலே உங்கள் தேசத்திலே முன்மாரியும் பின்மாரியும் பெய்ய பண்ணி மிருக ஜீவன்களுக்கும் உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு திருப்தி அடைவா என்கிறார். அல்லேலூயா. இப்ப நாம செய்ய வேண்டியது முழு இருதயத்தோடு முழுமையாக தேவனிடத்தில் நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும். முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு முழு ஆத்மாவோடு தேவனிடத்தில் அன்பு கூறும் பொழுது நம்முடைய தானியத்தை திராட்சை ரசத்தையும் எண்ணெயை அப்பத்தையும் தண்ணியையும் எல்லாவற்றையும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆனா நாம என்ன செய்யணும், நீங்க என்ன செய்யணும்னா முழு இருதயத்தோடு 100க்கு 100 அப்படியே தேவனை சார்ந்து இருக்க வேண்டும். அவரை சார்ந்து இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி, இப்ப உங்களுடைய ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் இருக்குமா, அவர்கள் புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு திருப்தி அடைவா என்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அங்க 13ல சொல்லுங்க, நீங்கள் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடு உங்கள் முழு ஆத்துமாவோடு அன்பு கூர்ந்தால் அவரை சேவிக்கும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தார். அப்ப 14 சொல்ற, உங்கள் தானியத்தை திருப்தியாய் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். 14 பாருங்க, மிருக ஜீவனு கூட புல்முளைக்கை பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப விசுவாசிக்கணும், முழு இருதயத்தோடு தேடணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையாய் தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திர தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.